நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி தொலைக்காட்சிகளில் வெளிவந்துள்ளது. டெட் தேர்வு, பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு, உதவி பேராசிரியருக்கான தேர்வு போன்ற தேர்வுகள் எல்லாம் TRB ஆன்லைனில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. நண்பர்களே, மிக மிக முக்கியமான செய்தி. ஒத்திவைக்கப்பட்டுள்ள TRB தேர்வுகள் அனைத்தும் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை ஆன்லைனில் நடைபெறப் போவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி வெளிவந்துள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வும் மற்ற கல்லூரி பேராசிரியருக்கான தேர்வும் வெகு விரைவில் நடைபெறப் போவதாக தெரிகிறது. மிக தெளிவான ஒரு முடிவு. ஏனென்றால் கொரோனா தொற்று இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் சமூக இடைவெளியுடன் பின்பற்றப்படுவதற்கு மிக ஒரு பாதுகாப்பான ஒரு முடிவு என்றே சொல்லலாம். நண்பர்களே, ஆன்லைன் தேர்வை பொறுத்தவரை மிக கவனமாக பயிற்சி எடுத்தவர்களுக்கு மிக ஒரு நல்ல வாய்ப்பு. ஆன்லைன் தேர்வு மற்ற தேர்வுகளை போன்று அல்ல, அந்த நொடிப்பொழுதில் முடிந்துவிடும். நேர மேலாண்மை என்பது மிக மிக முக்கியமான விஷயம். ஆன்லைன் தேர்வுகளில் தேர்வர்கள் மிக கவனமாக பயிற்சியோடு தேர்வுகளை சந்திப்பது நல்லது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் வந்து கொண்டே இருக்கும்.